Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar. வணக்கம்.
சார், இன்றைக்கு manish sisodia டெல்லியினுடைய அமைச்சராக இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர், கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் மீது இந்த மதுபான கொள்கை ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லி இடி அவரை கைது செய்திருந்தார்கள். இன்றைக்கு அந்த வழக்குல வந்து அவருக்கு உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி இருக்கிறது. எந்த விதமான விசாரணையும் தொடங்குவதற்கான முகாந்திரமே கண்ணுக்கு தெரியல. ஆனா பதினேழு மாசமா ஒருத்தரை ஜெயில வச்சிருக்கீங்க, ஜெயில் is an exception அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் சுட்டிக்காட்டி அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
வரவேற்க தகுந்தது. ஏன்னா இப்போ இவங்க இந்த இது ஒன்று பாண்டு எலெக்ஷன் எலக்ட்ரல் பாண்டு ஒன்று வச்சுருந்தாங்கல்ல, அதை பற்றி பல புகார்கள் வந்தன. அந்த புகார் என்ன வந்துச்சுன்னா, யார் டொனேஷன் கொடுத்தாங்களோ கொடுத்த உடனே அவங்களுக்கு சில வசதிகள் செய்யப்பட்டிருக்கு, இது ரெண்டுக்கும் லிங்க் இருக்கா இல்லையா, அல்லது வசதிகள் அவங்க வந்து சில இது பண்ணி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க டொனேஷன் முதல்ல கொடுத்தாங்க, நீங்கள் வசதி பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு சில டெண்டர்லாம் கொடுத்துருக்கீங்க, அல்லது முதல்ல டெண்டர் கொடுத்துருக்கீங்க, இம்மீடியட்டாக அதுக்கப்புறம் வந்து அவங்க டொனேஷன் கொடுத்துருக்காங்க, இப்படி எல்லாம் லிங்க் இருக்குன்னு சொல்லி கேட்டாங்களே, அதுக்கும் இந்த வழக்குக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ம்
இதுல என்ன சொல்றாங்கன்னா, மதுபான கொள்கையை நீங்க ரிலாக்ஸ் பண்ணீங்க, அதனால சில பேர் பலனடைஞ்சாங்கிறாங்க. இது மாதிரி பல பேர் பலனடைஞ்சாங்கன்னு உங்க மேல குற்றச்சாட்டு இருக்கே, அப்ப இந்த இடி தூங்குதா? இதுதான் செரி பிக்கிங் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இதுல வந்து இந்த குற்றச்சாட்டுல வந்து உண்மை இருக்குதா இல்லையான்னு எந்த ஆதாரத்தையும் அவங்களால வந்து நிரூபிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும்.
ம்
பதினேழு மாசமா ஒருத்தர் உள்ள வச்சிருந்திருக்காங்க. அடுத்து அரவிந்த் கெஜ்ரிவாலையும் அதே சாக்கை வச்சு உள்ள வைக்க பாக்குறாங்க. எல்லா குடியரசு நடைமுறையில் உள்ள நாடுகள்லையும் ப்ரெஷர் குரூப்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இந்த ப்ரெஷர் குரூப் வந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு தேவையான காரியத்துக்காக அரசாங்கத்திட்ட வந்து வேண்டுகோள் விடுப்பாங்க.
ம்
அரசாங்கம் அதை செவிமடுத்ததுக்கு அப்புறம் இந்த எலெக்ஷன் சமயத்துல இந்த மாதிரி நேரத்துல அவங்களுக்கு நன்கொடைகள் கொடுப்பாங்க. Let's be very honest about it. இது எல்லாருமே பண்றது, எல்லா நாட்டிலையும் பண்றது. ஒவ்வொரு அமெரிக்க அதிபரும் வந்து பதவியிலிருந்து விலகின உடனே தன்னுடைய சொந்த மாகாணத்துல சொந்த ஊர்ல வந்து ஒரு பெரிய நூலகம் வந்து கட்டுவார். அது ஒரு கன்வென்ஷன் அங்க வச்சிருக்காங்க. அந்த பெரிய நூலகம் கட்டுறதுக்கு யார் உதவி செய்யறாங்க? அவர் ஆட்சியில் இருந்தபோது யாரெல்லாம் அவரால் வந்து பலனடைஞ்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய டொனேஷன் கொடுப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, பலன்கிறது நேர்மையான முறையில நடந்திருக்கணும், அதுதான் முக்கியம். அதாவது அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மர் ஃபார்மாலிட்டி இருக்கு. ஒரு டெண்டர் போடுறதுன்னா ஃபார்மாலிட்டி இருக்கு. அந்த டெண்டர்ல அவங்க ஜெயிச்சு வந்திருந்திருக்கணும். அதை விட்டுட்டு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு நான் வந்து ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் இந்த நாட்டில் உள்ள சொத்து அத்தனையும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எந்த அமெரிக்க அதிபரும் பண்ண முடியாது. இந்த ஊர்ல அது மாதிரி பண்றாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டுலாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு நாள் விசாரிக்கப்படும், சந்தேகமே இல்லை. வண்டி ஒரு ஓடும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும். அதுதான் நடைமுறை உண்மை. ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமையில சிசோடியாவுக்கு இத்தனை மாசம் ஜெயில வச்சிருந்ததுன்னா அப்ப கீழமை நீதிமன்றங்கள் வந்து என்னத்தை தான் பாக்குறாங்க? இப்ப அதுதான் நம்முடைய பட்சம் அச்சமா இருக்கு. எத்தனை பேருக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போற வசதியும் வாய்ப்பும் இருக்கும்? இவர் போயிட்டாரு, இன்னும் எத்தனை பேருக்கு அது மாதிரி வசதி வாய்ப்பு இருக்கும்? இந்த சல்மான் கான் ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருக்காரு. அந்த ஆக்டருக்கு வந்து பிளாட்ஃபார்ம்ல தூங்கிக்கிட்டு இருந்தவங்க மேல வண்டி ஏத்திட்டாருன்னு சொல்லி ஒரு வழக்கு இருந்தது. அந்த வழக்குல வந்து அவருக்கு வந்து கீழமை நீதிமன்றம் வந்து அஞ்சு வருஷமோ மூணு வருஷமோ கடுங்காவல் தண்டனை கொடுத்தாங்க. முற்பகலில் அவருக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. பிற்பகல்ல ஹைகோர்ட் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுத்துருச்சு. ஜாமீன் கொடுக்கும்போது ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, இவருக்கு இன்னும் கன்விக்ஷன் ஆர்டர் வந்து இவர் கையில கொடுக்கல, எந்த காரணத்துக்காக தான் ஜெயிலுக்கு போறோம்னு தெரியாத ஒருத்தரை ஜெயிலுக்கு அனுப்பக்கூடாது, அந்த காரணம் அவருக்கு முதல்ல தெரியணும், அந்த காரணம் தெரியல இப்ப, அதனால ஜாமீன் கொடுக்குறேன்னாங்க. இது சரியான பாயிண்ட் தான், அது சந்தேகமே கிடையாது. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது, இது மாதிரி தானே இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான ஏழைகள் எதற்காக ஜெயிலில் இருக்கிறோம் என்று தெரியாமல் இருக்கிறார்கள், அவங்களுக்கும் ஜாமீன் கிடைக்கலையே, அதையெல்லாம் பத்தி அந்த ஹைகோர்ட் நீதிபதி கவலைப்படலையே. இதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், ஸ்டேட் அப்படிங்கிறது வந்து என்னது? ஒரு ஸ்டேட் அப்படிங்கிற இப்ப இந்தியா அஸ் அ ஸ்டேட் அது என்னென்ன? லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, மூணு சேர்ந்தது தான் state. The combined power of the state is anti poor and anti under privilege. இதுதான் உண்மை, கசப்பான உண்மை இதுதான். உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரியான சில ப்ரொனவுன்ஸ்மெண்ட் மூலம் நமக்கு வந்து சில நம்பிக்கை கீற்றுகளை அப்போதைக்கு அப்போதை கொடுக்குறாங்க. ஒரேடியாக ஒளிமயமான எதிர்காலம் வந்துருச்சுன்னு சொல்ல முடியாது, வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை கொடுக்குறாங்க. One step forward, three step backward கூட அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கு. ஒரு இதுல நல்ல ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இன்னொரு இதுல வந்து என்ன இவ்வளவு தூரத்துக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்களே. இப்போ இதுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஏதோ அவங்க விஷயத்துல வந்து அவங்க கொடுத்தாங்கல்ல ஜட்ஜ்மெண்ட், இது வந்து பிரசிடென்ட் ரூல்ல இருந்தது. பிரசிடென்ட் ரூல்ல ஒரு ஸ்டேட் இருக்கும்போது பிரசிடென்ட் அந்த ஸ்டேட்டை என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கர்நாடகா வந்து பிரசிடென்ட் ரூல்ல ஒரு மூணு மாசம் இருக்குன்னு சொல்லி வைங்க. அந்த மூணு மாசத்துல பிரசிடென்ட் வந்து பெங்களூர் வந்து யூனியன் டெரிட்டரி ஆயிரும்னு சொல்லிட்டா அது சரியா போயிருது. அந்த தீர்ப்பு வந்து ரொம்ப ஆட்சேபகரமான ஒரு தீர்ப்பு. சரி, நீங்க சொல்லுங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வந்து special conditions are prevailing, border state, அதனால இதை பண்ண வேண்டியிருக்கு அதை பண்ண வேண்டியிருக்கு, வலுக்கட்டாயமாக இந்த ஸ்டெப் அவங்க எடுத்திருக்காங்க, வேற வழி இல்லாமல் எடுத்திருக்காங்க, ஜனநாயகத்தை காப்பதற்காக எடுத்திருக்கிறார்கள், நம்முடைய நாட்டின் ஒற்றுமையை ஒருங்கி ஒருங்கிணைப்பை இறையாண்மையை காப்பதற்காக எடுத்திருக்கிறனால என்ன வேணாலும் நீங்க காரணம் சொல்லுங்க, அதுல பல காரணங்கள் வந்து உண்மையா இருக்கும், சந்தேகம் இல்லை. ஆனா ஜம்மு காஷ்மீர்ல செஞ்சது நீங்க இந்தியாவில எங்க வேணாலும் செய்யலாம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்தா அதுக்கு என்ன அர்த்தம்?
அது மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து நான் சொன்ன மாதிரி one step forward three step பேக்வர்ட்னு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த நீட்ல வந்து என்ன சொன்னாங்க, ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஏதோ கோளாறு நடந்த மாதிரி இருக்கு, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ரெண்டு இடத்துல வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு, இன்னும் எத்தனை இடத்துல கோளாறு இருந்துச்சுன்னு தெரியாது. நீட்டுடைய அடிப்படை என்ன? இந்த அடிப்படை வந்து ஏழைகளுக்கு உதவுவதாக, புத்திசாலியான ஏழை மாணவர்கள் நீட்டால் பயன்பெறுகிறார்களா? இதுதான் கேள்வி. இதைத்தான் கேட்டிருக்கணும். இப்ப இதை இதை எடுத்துங்க, நீங்க இவிஎம் எடுத்துங்க. இவிஎம்ல அவங்க என்ன சொல்ல வந்தாங்க?
ம்.
இவிஎம்ல இது வரைக்கும் தப்பு இருக்குன்னு ஒரு ப்ரூஃப் உங்களால கொடுக்க முடியுதா அப்படின்னு கேட்டாங்க உச்சநீதிமன்றம். ஆனால் கேட்க வேண்டிய கேள்வி அதுவல்ல, இவிஎம்மில் தவறு நிகழ முடியுமா?
ம்.
அதுதான் கேள்வி. அதைத்தான் கேட்டிருக்கணும். அப்ப தவறு நிகழ முடியும் என்றால் இது வரைக்கும் தவறு நடக்கலைன்னா கூட பொல்லாதவர்கள் கையில் இவிஎம் போய்விட்டால் அங்கு தவறு நிகழ்ந்து விடும் அப்படிங்கிறதுனால இவிஎம் காலி பண்ணிருக்கணும். ஆனா அவங்களுடைய கேள்வியே தப்பு, அதனால இவிஎம் பத்தி இப்ப நாங்க பேச மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி பல தீர்ப்புகளை பத்தி சொல்லலாம். ஆனால் இந்த தீர்ப்பு காலங்கடந்தாவது சிசோடியாவுக்கு ஒரு ஆறுதல் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற அளவில் ரொம்ப வரவேற்க தகுந்தது. இது சிசோடியாவுக்கு மட்டுமில்லை, அவங்க ஒண்ணு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க, bail is the rule, jail is an exception. அது மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப தேவையான இது. சில பேர் சொன்னா நாலு கொலையை பண்ணிட்டு அடுத்த நாள் ஜாமீன் வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அது உண்மை, அந்த மாதிரியான சிக்கல் இருக்கு. ஆனா அந்த சிக்கல் எதனால இருக்கு? போலீஸ் வந்து கையாலாதத்தனத்தோடு இருந்தாங்கன்னா அது நடத்துக்கு செய்யும். நாலு கொலை பண்ணான்னு சொல்லி தெரிஞ்சா அப்ப போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்றது இது. இப்ப இங்கிலாந்துல நான் ஒரு வருஷம் இருந்தேன், அங்க ஒண்ணு பார்த்திருக்கேன்.
ம்.
ரோட்ல ஏதாவது ஒரு அநியாயம் நடந்ததுன்னா உடனடியா மூணாவது மாடியில் இருக்க ஒரு வயசான பாட்டி வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. உடனடியாக அங்க போலீஸ் வரும். ஏன் தெரியுமா ஃபோன் பண்றாங்க? அவங்களுடைய பெயர் வந்து ரகசியமாக வைக்கப்படும், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியேறவே செய்யாது.
ம்.
அந்த நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. நம்ம நாட்டுல அந்த நம்பிக்கை இல்லை. போலீஸ் என்ன பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா போலீஸ் வந்து நம்மை காப்பார்கள்ங்கிற நம்பிக்கை வந்து மக்களுக்கு இல்லைங்கிறதுனால ஒருத்தர் கொலை பண்ணிட்டாருன்னா சரி, அந்த கொலைக்கு சாட்சி சொல்ல வர்றதுக்கு பயப்படுறாங்க. இந்த மாதிரியான நிலைமை வந்து இருக்கிறது. அதனால பல விதத்திலையும் நமக்கு வந்து மாறுதல்கள் தேவைப்படுது நம்முடைய ஜனநாயகத்தை வலிமைப்படுத்துவதற்கு.
ரைட்.
இவ்வளவு கோளாறுகளுக்கு மத்தியில் இந்த பிஎம்எல்ஏ பத்தியும் தன் தங்களுடைய கமெண்ட்ஸை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த தீர்ப்பு இன்னைக்கு வந்து அவருக்கு பெயில் கொடுத்ததுங்கிறது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது.
சரி, இப்போ இது வந்து மணிஷ் சிசோடியாவுக்கு கொடுத்துட்டாங்க. இவ்வளவு நாள் ஆயிருச்சு, நீங்க என்ன விசாரணை நடத்துனீங்க? ட்ரையல் நடத்துவதற்கான ஒரு எந்த விதமான முகாந்திரமும் இல்லைன்றாங்க. செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட ஐம்பதாவது முறையாக அவருடைய நீதிமன்ற காவல் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. அவரும் வந்து பெயில் பெட்டிஷன் போடுறாரு. அங்க இதை ஏன் சார் பொருத்தி பார்க்க மாட்டாங்க?
பொருத்தி பார்க்கலாம். செந்தில் பாலாஜியில் இடி வந்து புதுசு புதுசாக இன்ஃபர்மேஷன் ஒவ்வொரு தினமும் பிக் அண்ட் சூஸ் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை என்ன சொல்றாங்கன்னா, யா எந்தெந்த நாள்ல எல்லாம் தேர்வு நடக்க போகுதுங்கிறத பத்தி விவரங்கள் வந்து இவர் இவர் தேர்வு குழுவிலே இல்லை, ஆனா இவருக்கு இமெயில் வந்தது அப்படின்னு புதுசா சொல்றாங்க. அதை வெரிஃபை பண்ண வேண்டியிருக்கு. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் இந்த இடி மேல. ஐயா, அவர் மேல இத்தனை தப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க ஏன் charge sheet, fresh charge sheet போட்டு கேஸ ஆரம்பிக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுக்கு இந்த இடி என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கேள்வியை ஏன் கோர்ட் இன்னும் கேட்கலன்னு எனக்கு தெரியல.
ம்.
இன்னொன்னு சார், நீங்க கீழமை நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிட்டீங்க, அவங்க இந்த நீதியை கொடுப்பதில்லைன்னு. ஆனா அதுலயும் கூட ஒரு ஒரு நெருக்கடியை பார்க்க முடியுது சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சமீபத்துல வந்து அமைச்சர் பொன்முடி மீதான வழக்குல வந்து கீழமை நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கி இருந்தது. அவருடைய ஆஹ் அவர் வந்து இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும்னு போட்ட ஒரு மனுவை வந்து கீழமை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுகிறது. அந்த மனு போடுவதற்கு எல்லா உரிமையும் அரசியலமைப்பு சட்டமும் சட்டமும் கொடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் போடுறாரு, நீதிபதி ஆய்வு செய்து அவருக்கு தீர்ப்பு கொடுத்து விடுவிக்கிறார். ஆனா உயர் நீதிமன்றத்துல ஜெயச்சந்திரன் என்ற நீதிபதி முன்னாடி அது வரும் பொழுது அது என்னவா மாறுது அப்படின்னா, கீழமை நீதிமன்றங்கள் வந்து சரியா செயல்பட மாட்டாங்க, அவங்க மோசடியான தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க என்ன நடக்குதுன்னே தெரியலன்றாங்க. அது அந்த நீதிபதி வந்து என்னுடைய ஜுடிஷியல் கரியர்ல இப்படி ஒரு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வருத்தப்படுறாரு. அப்ப வந்து இது வந்து ஒரு ஜுடிஷியல் எக்ஸ்பீரியன்சி நடக்குதா சார்? எனக்கு கீழே இருக்கிற நீதிமன்றம் என்னை விட கீழானது, அதுக்கு கீழே இருக்கிறது அதை விட கீழானதுன்ற ஒரு ஒரு பாகுபாடான பார்வை இருக்கா? அந்த நீதிபதிகள் எல்லாருமே நீதிபதிகள் தானே,
சில பேருக்கு அந்த பாகுபாடான பார்வை இருக்கு.
ஜூரிஸ்டிக்ஷன் தானே வேற.
சில பேருக்கு அந்த பாகுபாடான பார்வை எல்லாத்தையும் இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அந்த பாகுபாடான பார்வை இருக்கிறது. அப்படிப்பட்ட பார்வை இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். அதாவது எல்லா தீர்ப்புகளுமே சரியான தீர் தீர்ப்பு ஒருத்தர் எழுதுனதுக்கு அப்புறம் அந்த தீர்ப்பை விமர்சிக்கலாம். அது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டா போகாது, கோர்ட்டை அவமதித்ததாக ஆகாது. குறிப்பிட்ட ஒரு நீதிபதியை பற்றி விமர்சிக்கக்கூடாது, அவருடைய பேரை சொல்லி விமர்சிக்கக்கூடாதுங்கிறது மரபு. இந்த சில தீர்ப்புகள் கீழமை நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்புகளும் ரொம்ப வேடிக்கையான தீர்ப்புகள்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுத்த நல்ல தீர்ப்புகளை வந்து ஹைகோர்ட்ல வந்து காரணங்கள் காட்டி நிராகரிச்சிருக்காங்க. அடுத்து உச்ச நீதிமன்றத்துல வந்து நீதி கிடைச்சிது. பொன்முடிக்கே உச்ச நீதிமன்றத்துல வந்து நீதி கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த நீதியை மறுக்க பார்த்தார் நம்முடைய ஆளுநர், அநீதி அநீதி வழியின் காரணமாக மறுக்க மறுக்க பார்த்தார். அதுக்கப்புறம் அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இவருக்கு வந்து மறுபடியும் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. இந்த மாதிரி இந்த நாட்டுல பல சிக்கல் இருக்கு. இது இந்த சிக்கல் தீர்றதுக்கு ஒரே வழி என்னன்னா, அரசியலமைப்பு சட்டத்தின் படிதான் நடக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் உறுதியா இருக்கணும். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை தன்னுடைய விருப்பத்துக்கு தகுந்தபடி இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது.
ம்.
அதுக்கப்புறம் பிக் அண்ட் சூஸ் மாதிரி இவர் வந்து வலிமையான மைய அரசு வேணும்னு அம்பேத்கரே சொல்லியிருக்காருன்னு திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்த சூழ்நிலையில அதை சொன்னாரு. அதுக்கப்புறம் நூ நூறு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் ஏன் பண்ணோம்? ஏன்னா சொசைட்டி வந்து it is not a static society, it's a dynamic society. அந்த டைனமிக் சொசைட்டியுடைய டைனமிசத்துக்கு தகுந்தபடி சட்ட மாறுதல்கள் நிகழும். இப்போ இங்கிலாந்துல வந்து உங்களுக்கு இதாகி குடியரசு வந்து ஐநூறு மெக்னா கார்த்தா வந்து ஐநூறு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. படிப்படியா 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 அங்க வந்து குடியரசு வந்தது. கான்ஸ்டியூஷனல் மொனார்கி வந்து அங்க வந்து இருந்தது. அரச அரசருங்கிறது வந்து பேருக்கு தான், அவருக்குன்னு சில அதிகாரங்கள் உண்டு. ஆனா குடியரசு தத்துவத்துல தலையிடுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. அதையும் தவிர இத்தனை வருஷங்களாக தொடர்ந்து ட்ரையல் அண்ட் எரர் பார்த்ததுனால அவங்களுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து இத்தனூண்டா தான் இருக்கும். ஆனா மரபுகள் அதோட ரொம்ப பெருசு. இந்த மரபுகளை மதிக்கின்ற ஒரு நாடாக இங்கிலாந்து வந்து இருக்கு. நம்ம நாட்டுல இன்னும் அதெல்லாம் மெச்சூர் ஆகலை. நமக்கு சுதந்திரம் கிடைச்சி எழுபது வருஷம் ஆயிருக்கு. எழுபது எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஐநூறு வருஷத்தோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இன்னும் ரொம்ப நாள் இருக்கு போல. அதனால அதெல்லாம் மெச்சூர் ஆகலை. பல விஷயங்கள்ல வந்து இப்ப பட்டியலினத்தை சேர்ந்தவங்களுக்கோ தாழ் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்கள் அவர்களுக்கான உரிமைகள் புதுசு புதுசா வந்து பேசுறாங்கன்னா அதுக்கு காரணம் தங்கள் உரிமைகளை அரசியலமைப்பு சட்டத்தின்படி தங்களுக்கு உள்ள உரிமைகளை அவர்கள் உணரத் துவ அதிகமாக உணரத் துவங்கி விட்டார்கள். அதற்காக போரிடுவதற்கு ஆயத்தமாகி விட்டார்கள். It's a legal battle. அப்ப அதுக்கு தகுந்தபடி சட்ட மாறுதல் செஞ்சுதான் தீரணும். உள்ளிட ஒதுக்கீடு வந்து அருந்ததியருக்கு கலைஞர் கொடுத்தாருன்னா அது காலத்தின் கட்டாயம். ஏன்னா முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து இடஒதுக்கீடு வந்து பட்டியலத்தை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்கும் பொதுவா இருந்தது. அப்படி பொதுவா இருந்தபோது குறிப்பிட்ட சில சமூகங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷனே கிடைக்கலன்னு பார்த்தாரு. அப்போ அவங்களுக்குள்ள இது வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு கான்செப்ட். பட்டியலினத்தை சேர்ந்த எல்லாருமே, பிற்படுத்தப்பட்டவர்கள் எல்லாருமே உயர் ஜாதின்னு சொல்லப்பட்டவர்களோட ஒப்பிடும் பொழுது அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் தான் இருக்கின்றார்கள்.
ம்.
அதுல சந்தேகமே கிடையாது.
ம்.
ஆனால் அதுக்கு உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸுக்கு உள்ள பாத்தீங்கன்னா நீங்க வன்னியரும் முக்குலத்தோரும் வந்து இவங்க நாவிதரு வண்ணார் இவங்களோட கம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுமா?
ம்.
இவங்க அவங்க அப்ப இவங்க வந்து ஃபார்வர்ட்ஸ் அமங் the backwards, இதுதான் உண்மை. அப்ப நம்ம வந்து மறுபடியும் வந்து இன்னும் அதிகமான பேக்வர்டு உள்ளவங்க யாருன்னு சொல்லி போய் பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் வன்னியர் வன்னியருக்கோ முக்குலத்தோருக்கோ உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பது என்பது கான்ஸ்டிடியூஷனுடைய சாராம்சத்தை எதிர்த்து நடத்தும் ஒரு செயல். உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டியது வந்து இந்த ஒட்டர், வண்ணார், நாவிதர் இது மாதிரி யாருக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லையோ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி தான் பட்டியலினத்திலையும் வந்து நீங்க வந்து அருந்ததியருக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் அதிகமா கவர்மெண்ட் பொசிஷன்ல இல்லாம இருந்தது. அப்போ அவங்களுக்கு வந்து உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டியிருந்தது. அப்ப இதெல்லாம் வந்து பாருங்க, இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க, அது சரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப இதே சுப்ரீம் கோர்ட்ல சில காலத்துக்கு முன்னாடி உள்ளிட ஒதுக்கீடு மறுத்து தீர்ப்பு வந்திருக்கு. அப்ப இன்னைக்கு ஏன் வருது? என்ன, சொசைட்டி is dynamic. மக்கள் வந்து விழிப்புணர்வு பெறும் பொழுது அவர்கள் தங்களுடைய உரிமைகள் இன்னும் நாம் கோரப்படாமல் இருக்கிறதன் காரணமாகத்தான் நமக்கு தரப்படாமல் இருக்கிறதுங்கிற உணர்வு வந்ததுன்னா, அந்த போராட்டம் வந்ததுன்னா, முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் வள்ளுவர் சொன்னதற்கு தகுந்த ஆள்வோர் இவர்களுக்கு உரிய தேவைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றன என்பதனை கண்டறிந்து அதற்கு ஏற்ப சட்ட திருத்தங்கள் செய்தார்கள் என்றால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் நீதிமன்றத்தின் கடமை.
ம்.
அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது. எல்லாரும் வந்து இந்த உள்ளீடு ஒதுக்கீடு வேண்டாம்னு சொல்லி கூச்சலிடுகிற பெருமக்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்க, யார் ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறத டிட்டர்மின் பண்றது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு, நீங்க யாருன்னாங்க. இப்ப அதுல தலையிடவே இல்லை யாரும். யார் ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறத பத்தி அந்த லிஸ்ட்டை பத்தி கலைஞர் வந்து ஒன்றும் ஒண்ணுமே சொல்லலையே. அந்த லிஸ்டுக்குள்ள சில பேருக்கு வந்து சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்காம இருக்குன்னா அதுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
So to cut it short, அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று நடக்கும் the spirit of the constitution, அதனுடைய உட்கிடக்கை என்ன என்பதை உணர்ந்து அதன்படி நடப்பவர்களாக பெரும் பதவிகளில் உள்ளவர்கள் அமர்ந்து விட்டார்கள் என்றால் நம் நாட்டில் இன்று காணப்படுகின்ற பல பிரச்சனைகள் காணாமல் போய்விடும்.
ம்.
அவ்வளவுதான்.
ரைட். இப்ப இந்த இடி வழக்குல இதை முகாந்திரமாக வைத்து அடுத்து வந்து செந்தில் பாலாஜிக்கோ அல்லது வந்து இடியால் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களுக்கோ ஒரு நிவாரணம் கிடைக்க வாய்ப்பு உண்டா சார்?
இருக்கு, வாய்ப்பு இருக்கு. அந்த உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து மேற்கோளாக காட்டினார்கள் என்றால் பல உயர் நீதிமன்றங்களோ கீழமை நீதிமன்றங்களோ அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்க முடியும். Unless new evidence is coming against them.
Right right. இன்னொரு விஷயம் சார், இப்போ ஆ
அப்படி இருந்தாலுமே, நியூ எவிடன்ஸ் இருந்தாலுமே நீதிமன்றம் என்ன சொல்லணும், நீ தனித்தனியா பால் போடாத, ஒரே அடியா உன்னோட ஒன் டே இன்டர்நேஷனல் நீ ஒன் டேக்குள்ள முடிச்சிரு, அதை நாலு மாசத்துக்கு இழுக்கெல்லாம் முடியாது, உனக்கு என்னென்ன ஆட்சேபனை இருக்கோ அதை அத்தனை உருப்படியா வந்து சொல்லுன்னு சொல்லி கேட்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு ஒரு ஆட்சேபனைம்பாங்க, அதை வந்து சரி பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து இன்னொரு ஆட்சேபனை கொண்டு வந்து இது மாதிரி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க.
ம் ம் ரைட். இப்போ இடிக்கு இந்த வழக்கு வந்து ஒரு பின்னடைவுன்னு எடுத்துக்கலாமா, அல்லது வந்து அந்த பிஎம்எல்ஏவுக்கு இருக்கின்ற அதிகாரம் குறித்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சில் ரெஃபர் ஆகி அது இன்னும் ஹியரிங் வராமலே இருந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் இப்பதான் அது குறித்த ப்ராசஸ் தொடங்கி இருக்கிறது, ஹியரிங் தொடங்கி இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க முடிகிறது. அப்போ இடியினுடைய பவர்ஸ் அப்படின்றதுல இந்த ஐந்து ஆண்டுகளில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாமா சார்?
பி நீங்க இடிக்கு பின்னடைவாக பார்க்கலாமான்னு கேட்டீங்க. பிஎம்எல்ஏ வந்ததுக்கு அப்புறம் இன்று இருக்கின்ற இடியே நாட்டுக்கு பின்னடைவு தான். இதுதான் உண்மை.
ம்
அராஜகமான சட்டத்தை வச்சுக்கிட்டு இப்போ நான் வந்து மேஜிஸ்ட்ரேட்டா இருந்திருக்கேன்.
ம்
போலீஸ் வந்து ஒருத்தரை கூப்பிட்டா ஒரு செக்ஷன் இருக்கு, அந்த அவங்க வந்து நோட்டீஸ் கொடுக்கும்போது அந்த செக்ஷனை கோட் பண்ணணும். இந்த இந்த பிரிவின்படி உங்களை காவல் நிலையத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள் அப்படின்னா அந்த பிரிவு ரெண்டு பிரிவு இருக்கு. ஒரு பிரிவு வந்து என்ன சொல்லுது, சாட்சியம் அளிப்பதற்காக வாருங்கள். இன்னொரு பிரிவு என்ன சொல்லுது, குற்றம் புரிந்திருக்கிறீர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் நீங்கள் அழைக்கப்படுகிறீர்கள். இந்த ரெண்டு தனித்தனி பிரிவு. இப்போ பிஎம்எல்ஏ வந்து அது மாதிரி ஒண்ணுமே கிடையாது. உங்களை இடி கூப்பிடுறாங்க, யாரோ ஒருத்தர் கூப்பிடுறாங்க, உடனே அவர் போறாரு. போனதுக்கு அப்புறம் வந்துட்டீங்களா உங்களை அரெஸ்ட் பண்றோம்னு சொன்னா அவர் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாதிரியான அராஜகமான சட்டம் எல்லாம் இது. பாரதியார் சொன்னாரே, இரண்யன் போல் அரசாண்டான் யாரெனும் பாவி, மாகாளி பராசக்தி உருசிய நாட்டின் நிற்கண் கடைக்கண் வைத்தாள் ஆங்கே ஆகாவென்று எழுந்தது பார் யுகப்புரட்சின்னு சொல்லி பாடினாரு. இன்னைக்கு நம்முடைய நீதிமன்றங்கள் அப்படிப்பட்ட ஒரு யுகப்புரட்சியை செய்யணும். இந்த பிஎம்எல்ஏ வந்து ரொம்ப மோசமானது. நம்ம நாட்டுல நிறைய மோசமான விஷயங்கள் இந்த பத்தாண்டுகள்ல நடந்துருச்சு. இந்த இந்த பிஎம்எல்ஏ, இந்த நீட்டு, இந்த எந்த வடிவத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றனவோ இவைகள் எல்லாம் நம் நாட்டிற்கும் நம் குடியரசிற்கும் நம் இறையாண்மை தத்துவத்திற்கும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் கேடு விளைவிப்பவை.
இந்த கேடுகளை நீதிமன்றம் கலைகின்றனவா பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் indrakumar, வணக்கம்.